அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா வந்து தனியாகவே எப்படியாச்சும் திருவண்ணாமலை போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காருமே வந்து புக் பண்ணியிருப்பாங்க. கார் வந்துடும். நிலா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்றாங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. ஏங்க நான் போயிட்டு வந்தாலும் எதுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு பயந்துட்டுருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுறேன்ற மாதிரி நிலா சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோழனுக்கு அனுப்ப மனசே இல்லை, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. நிலா வந்துருவாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் அவங்களுக்கு. அப்புறம் கார் பாதி தூரம் போகவும் நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு சென்டரில் நிற்கிறாங்க நடேசன். உடனே யாருன்னு உடனே நீங்கள் என்ன அப்படின்றாங்க. கார்ல ஏறி உட்காடுறீங்க, எங்கேயாச்சும் ட்ரா பண்ணுமா? ட்ரா பண்ணுறது இல்லைம்மா, உங்க கூட திருவண்ணாமலைக்கு வர போகிறேன். என்னது திருவண்ணாமலைக்கு? ஆமாம், உன்னை தனியாக போய் விட முடியுமாம்மா அப்படின்றாங்க. பசங்களும் யாரும் வரல. சரி அதுதான் நான் உன் கூட வரலாமேன்ட்டு வரேன்றாங்க. அப்போ நிலாவுக்கு ஒரு கோபம் வருது பாருங்க, ஐயோ அப்படின்ற மாதிரி. அப்புறம் காலேஜ் போயிட்டு இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்தாலும் சரி ஓகேன்றாங்க. அப்புறமா சார் இது மாதிரி சர்டிஃபிகேட் மிஸ் ஆகிடுச்சு, மறுபடியும் ரீ அப்ளை பண்ணலான்னு வந்திருக்கேன். அப்படியம்மா சரி உள்ளே வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே அந்த சார் வந்து பார்த்தீங்கன்னா நிலாவுடைய அண்ணன் கால் பண்ணாங்க. சார் உங்களுடைய சிஸ்டர் வந்து இங்கே வந்திருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நிலா இங்கே வந்திருக்காங்க சார், ஏதோ சர்டிஃபிகேட் வந்து ரீ அப்ளை பண்ண வந்திருக்காங்க. அப்படியா, சரி அவளை அங்கேயே இருக்க வைங்க, நான் உடனே வரேன்றாங்க. சரி ஓகே சார் அப்படின்னாங்க. நிலாவுமே பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை ரீ அப்ளை பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் ஒரு பக்கம் வெளியவே நிலாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது, பிரச்சனையிலிருந்து நடேசன் நிலாவை எப்படி காப்பாற்றி நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.